ஓ, அப்படிலாம் பண்ணால் ஃபோன் ஆன் ஆகிடுமா? ஓடு, ஃபோன் ஆன் பண்ணுற ஆளப்பாரு. இது இன்னொரு நாள் என்னென்ன வீடியோ பார்க்குதுன்னு பாருங்கள். அனில் வீடியோ, எலி வீடியோ, அப்புறம் புதுசாக இப்போ ஒரு வீடியோ பார்க்குது, ஃபிஷ்ஷு வீடியோ, இதெல்லாம் புதுசாக பார்க்க ஆரம்பிச்சிருக்கு. பாரு பாரு, எவ்வளோ கீனாக பார்க்குற பத்தியா நீ? பார்க்கறது பரவாயில்ல, அது பிடிக்கணும்னு என்ன வருதை பத்தியா நீ? பூனையா? நீ பூனை தானா? எனக்கு அதே டவுட்டாக இருக்குது. என்னடா அனில் மாதிரி நீயும் சீடெல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிடுறியா பேசாம? பிடிச்சிட்டான்டா, பூனை தான். பூனை நிரூபிச்சிட்டடா நீ, பூனை நிரூபிச்சிட்ட. எங்கள் மூஞ்ச காமி. ஆமாம், பூனை தான். தூக்கம் வந்துருச்சு.